அன்பு தோழர்களுக்கு வணக்கம். ஒரு சிறிய கதையோடு, அதாவது கதை உங்களுடையது, வாசிப்பு என்னுடையது. நேற்றைக்கு ஒரு கதை ஒன்று படித்தேன். பெரும்பாலும் பெருவாரியான நபர்கள் படித்த கதை தான். ஆனால் இந்த கதையின் மூலமாக எனக்கு என்ன உணர்த்தியது, எனக்கு என்ன உறுத்தியதுங்கிறத நான் இந்த இடத்துல பேசணும்னு நினைச்சேன், பதிவு பண்ணணும்னு நினைச்சேன். புதுமைப்பித்தன் அவர்களின் அந்த பொன்னகரம் அப்படிங்கிற கதை. ஏன்னா இந்த சமூகத்தில் ஒரு விலைமாந்தர்கள், நீங்க என்ன வேணாலும் பேர் வச்சுங்க அதுக்கு, இந்த சமூகத்தில் விலைமாந்தர்கள் உருவாவதற்கு இங்கு சில ஆண்கள் மட்டும் காரணம் கிடையாது, எல்லோரும் தான். இந்த சமூகம் அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பில் மாறி போனதுக்கான காரணம் நாம தான். இதற்கு முன்னாடியெல்லாம் இப்படி இருந்திருக்கே, இப்ப இருக்குது அப்படின்னா அவங்க ஏன் வேற ஏதாவது வேலைக்கு போகலாமே, அவர்கள் ஏன் வேற ஏதாவது தொழில் செய்யலாமே அப்படின்னு கூட நம்மளுக்குள்ள கேள்வி எழும்புறது ஒரு சகஜமான கேள்விதான். ஆனாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவதற்கான காரணம் என்னன்னு அந்த விலை மாந்தர்களிடம், பாதிக்கப்பட்ட மக்களிடம் இந்த கேள்வி நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதற்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். இது சும்மா நம்மளுக்குள்ள விவாதங்களை தாண்டி அவர்களை நாம கேலி செய்யறதுலையும் அவர்களை பத்தி அச்சப்படுவதிலையும் பதட்டப்படுறதுலையும் மட்டுமே தான் நம்ம இருக்குமே ஒழிய அவர்கள் ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள்னு நம்ம ஒரு நாளைக்கும் நினைக்கிறது இல்லை. சரி, என்னடா சம்மந்தம் இல்லாம பொன்னகரத்தின் கதையையும் இதையும் பத்தி நீ பேசுறியே அப்படின்னா, இந்த பொன்னகரத்தின் கதை ஆரம்பிக்கும் போது அப்படிதான் ஆரம்பிக்குது. ஏன்னா ஒரு பொன்னகரம் அப்படிங்கிற ஒரு நகரம் என்பது ஒரு சேரியும் சகதியுமாக இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த நகரம் சொல்ல முடியாத ஒரு சின்ன ஒரு தெரு. அந்த தெருவுக்குள் மக்களின் வாழ்க்கை சேரோடும் சகதியோடும் புழங்கி வாழக்கூடிய ஒரு சூழல் தான். இருட்டு மங்கிய வெளிச்சம் இல்லாத ஒரு தெரு, ஒரு இடமாக அந்த கதையானது அமைஞ்சிருக்கும். எப்போதுமே நாம ஒரு கதையை பத்தி முழு கதையும் சொல்லி அந்த சுவாரஸ்யத்தை உடைக்க நான் விரும்புறதில்ல. ஏன்னா என்னுடைய வாசிப்பு எனக்கு ஒரு கருத்தியலை கொடுத்த மாதிரி உங்களுக்குள்ள வாசிப்பு உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு புரிதலை உங்களுக்கு நிச்சயம் உண்டாக்கும். அந்த கதை ஆரம்பிக்கும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சில மகாராஜாக்களுக்காக எம்மையின் பயணத்தை தேடி கொடுக்க கட்டமைக்கப்பட்டு வசிக்கும் மனித தேனீகளுக்கு உண்மையில் ஒரு பொன் நகரம் தான் அது அப்படின்ற மாதிரி இது ஆரம்பிச்சிருக்கும். இறுதியில் இந்த கதை முடியக்கூடிய வார்த்தையும் என்னமோ நீங்க கற்பு கற்புன்னு கதைக்கிறீங்களே, இதுதான் ஐயா பொன்னகரம் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கும். சில இடங்களில் ஏதோ கற்பு கற்புன்னு நீங்க பெருசா பெதட்டிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளவுதாங்க உங்க கற்பு அப்படிங்கிற மாதிரியும் அந்த கதை முடிஞ்சிருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இங்கு விலை மாந்தர்கள் உருவாவதற்கும் திருடர்கள் உருவாவதற்கும் எத்தனையோ குற்றச்செயல்கள் இங்கு நடந்தேறுவதற்கும் ஏதோ ஒரு விதத்தில் நாம் அனைவருமே காரணமாகத்தான் இருக்கும். அதற்கு நாம் பொறுப்பேற்க வேண்டியது அவசியம்தான். அதை பற்றி வெறும் குறைகளாக மட்டும் நாம் கூறிக்கொண்டிருப்பதை கடந்து அதை சரி செய்யறதுக்கு நாம ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய பங்களிப்பை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். புதுமை பித்தனின் சிறுகதையில பொன்னகரம் இந்த கதை. இந்த கதையை நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு புது கருத்தியலை, புது வாசிப்பை, புது சிந்தனையை உருவாக்கும்னு நான் நம்புறேன். Buthamum Buthagamum. நன்றி.